சார் நீங்க அவர் ஃளைட் மோட்ல வச்சிருந்தாருங்கறத நம்புறீங்க பாதிக்கப்பட்ட அந்த தங்கச்சி இன்னொரு சாரோட அன்சென்ஸ் திருக்கணும் அவர் சொன்னதை நீங்க மாட்டீங்க எப்படி காவல்துறை விசாரிச்சி தான் சொன்னீங்களா அது எப்படி சொன்னீங்க அது எப்படி சொன்னீங்க மாணவிகளுக்கு எந்த தடை வந்தாலும் அதை உடைப்பேன் நேற்று தூத்துக்குடியில் பேசும்போது மத்த ஸ்டாலின் சொல்கிறேன் நான் ஆள் மனதுக்குள்ள சிரிக்கிறேன் வேற ஒன்றும் சொல்றது இல்லை சார் புதுவெளியில் மன்னிப்பு கேட்டாலும் உங்கள் மன்னிப்பு ஏற்ற மாட்டேங்க காவல்துறை நீங்கள் தொழிலாளர்கள் மூலமாக மன்னிப்பு அவர் அவ்வளோ பெரிய சீன்லாம் இல்லையே அவ்வளோ பெரிய அப்பா டாக்கிறார் அவர் நான் போய் மன்னிப்பு தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு அலைகிறாருன்னு தம்பி என் பரம்பரையில் கிடையாது நீ என்ன பெரிய நீ யார் முதல்ல நான் உனக்கு மன்னிப்புக்குவேன் நீ யார் முதல்ல நீ யாருன்னு முதல்ல சொல்லுவேன் எனக்கு நீ யார் நீ உன்ட்ட மன்னிப்புக்கு நான் தவறு செஞ்சது நீ நான் மன்னிப்பு சரி அந்த தொழிலுக்குற கூட்டி வா கூட்டி வா நீ பொதுவழிக்கு வந்துட்டு இல்லைவா கூட்டிவேன் கூட்டி வா நீ கொண்டு வானேன் யார் அந்த தொழில் தொழிலுக்குறேன் நீ கெஞ்சின பத்திரிக்கையாளர்களை விட்டு உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு நீ சொல்கிற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின நான் இதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன் நான் ரிக்வஸ்ட் பண்ண உனக்கு மேலே அதிகாரிகிட்ட அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும் நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிறேன் அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எதுக்கு மன்னிப்புக்கு நீ முதல்ல யாருன்னு சொல்லு உன் எதுக்கு நான் மன்னிப்பு வைக்கணும் உன்னை பயந்துக்குதா உன்னை பயந்துக்கு நான் மன்னிப்பு வைக்கணும் நீ நீ தான் கஞ்சினுக்கு நேரம் என்னோட பேச்சுவையா நீ கெஞ்சினியா இல்லை நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேர சொல்ல விரும்பல பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க அண்ணன் எனக்கு தகராறு வேணாம் வேணாம் நீ நான் அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவன் துப்பாக்கி துப்பாக்கி பெரிய எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கேவலம் சும்மா நீங்க என்னை மோதி மோதி ஒரு நினைக்கிறத

அதுலருந்து ஆடியோ திரு நீ நேர்மேலன்னு சொல்கிறேன் இந்த ஆடியோ வெளியிட்டேன் ஐக்கியப்ப நீ இல்லையா நீ ஆ இல்லையா நீ சொல்லு இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாமல் நீ அவனை முன்னாடி நிறுத்திக்கிட்டு பின்னாடி இருந்தால் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கேன் நீ எதுக்காக நீன் டப்புனு டிஐஜி போகிற மாதிரி சார் அதுவும் பொண்டாட்டியும் ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்கே இருப்பாரு அவங்க பிண்டுகள் டிஐஜி வேறு இடத்துக்கு போட மாட்டேன் எல்லாருக்கும் பணி மாறுதல் இவருக்கு மட்டும் அது இடத்துல என்ன பண்ணிருவேன் நீ என்னை என்ன பண்ணிருவேன் சார் நீ என்ன பண்ணிடுவேன்னு சொல்லு என்ன என்ன பண்ணிருவேன் என்ன பண்ணு வேண்டாம் யாரு அவர்த்து ஆரம்பிச்சது நீ செல்போனை திருடிட்டு போய் இதை போட்டு போட்டு ஆடியோ போட்டு போட்டு திமுக ஐடி விங்கு கொடுத்து அங்க இருக்கிற சில அல்லக்கைகள் கொடுத்து பேச வச்சது நீங்க நீ ரசிக்கிறேன் உனக்கு நேரடியா மோதம் இல்லை அவர் ஒரு காய் காய்ச்சை கிள்கிற வச்சு இதை சீண்டி பார்க்குற நான் அதை கண்டுக்கிறாமல் போகணும்னு நினைக்கிறேன் உங்கள் மாதிரி ஆளுக திருப்பி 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 அதை இழுத்து இழுத்து விடுறீங்க எனக்கு அவர் ஒரு ஆள் அதுதான் சொல்கிறாரு நீங்கள் இதை கேட்டுக்க வேண்டியதில் எனக்கு பதில் என் தங்கச்சியெல்லாம் பேசியிருக்கணும் இதெல்லாம் நீங்கள் பேச வைக்கிறீங்க என்னைய நான் என்ன வேலை செய்கிறேன் அவர் என்ன வேலை செய்கிறாரு நான் அவருக்கும் அவர் பிள்ளை வீட்டிலும் சேர்த்து போராட்டிருக்கேன் அது தேவையில்லாமல் அவர் பேச்சுருக்கோம் என்ன முடிவு கொண்டு வரணும் அதான் சவால் விட்டிலாம் அப்போ மோதிரு வேண்டியது தான் யார் நீ என்னை போய் நீ அந்த ஒரு போலீஸ்காரன் நீ அங்கே போய் போலீஸ் வேலையை தான் பார்த்தனும் இவ்வளவு பெரிய வேலை செய்கிற ஒரு சாதாரண இதிலிருந்து நின்று இந்த மொழிக்கும் இனத்துக்கும் மக்களுக்கு மனுக்கமாக போராடி நூற்றி முப்பத்தாறு வழக்கை வாங்கி நின்று ஒருத்தன் கடல் சீட்டு பதினாலு வருஷமா முடங்கியிருக்கு ஒருத்தர் ஒன்றும் செய்ய முடியாது எத்தனை அவமானம் ஏச்சு பேச்சு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இந்த மக்களுக்காக நின்று போராடுறேன் வந்து தமிழ் பாசிஸ்ட் தமிழ் சாபனிஸ்ட் செப்பரேட்டிஸ்ட் பிரிவினைவாதின்னு பேச்சு வர போலீஸ்காரன் வேலையாது எப்படி நீ பேட்டி கொடுக்குற நீ ஒரு டிஐஜி உட்காந்து அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நீ திமுக மாவட்ட செயலாளரோட என்னை ஏற்று பேசுகிறேன் தம்பி அன்பில் மகேஷா ஐயா நேரோட கூட என்னை பத்தி பேச மாட்டாங்க நீ என்ன உட்காந்து அவர் வந்துங்க அவர் எதுன்னு அதுக்கு பேசாம நீ மாவட்ட செயலாளர் பதவி வாங்கிட்டு கட்சியில் வேண்டியது தானே எதுக்கு இவ்வளவு பேருக்கு நீங்க பேசுங்க என்னையா அவரே முன்னாடி முன்னாடி நிறுத்துறீங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊருக்காரன் அவர் காவலர்கள் சீன்றது எங்கே போடு அவர் அங்கே தான் தூக்கி கொண்டு வச்சு விசாரிப்பார் சென்னையில் போடுவார் அவர் பேசினதெல்லாம் உங்களுக்கு சொன்னா இதில் சொல்ல முடியுமா அவர் மோதுறதுன்னு ஆயிடுச்சு அப்புறம் மோத வேண்டிதானே தம்பி நீ ஆஃப்டர் போலீஸ் ட்ரைனிங் நான் யாருன்னு தெரியுமா போராளி பயிற்சியால் நீ இந்த ஊருக்குள்ளே ஒட்டு பார்ப்பா உழவு பார்ப்பேன் நான் உலகத்தை உழவு பார்த்த மகன் நீ சும்மா போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத நீ போட்டு நீ என்ன வேணாலும் செஞ்சு பாரு நீ செஞ்சு பாரு மோதுன்னு ஆயிருச்சால மோதுவும் இதே அதிகாரம் அந்த திமுக இருக்கிறவர் தான் இவங்களை நீ ஆடிட்டு இருக்க இருபத்தாறுக்கு அப்புறம் இவங்க என்ன பாடுபடுறாங்க பாரு இந்த திராவிட தீர்ப்பு பேசுகிறேன் எந்த போராட்டம் நியாயமான ஒரு இது விசாரிச்சு உண்மையை வெளியில கொண்டு வரல அப்படின்னா எந்த எந்த துணிவுல இவர் செஞ்சாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அவர் என்ன சொல்றாரு எதனால இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார் இந்த ஒரு தங்கச்சி தானா அதுக்கு முத நாள் இன்னொரு தங்கச்சியை தொந்தரவு பண்ணியிருக்காரு அப்ப இந்த அந்த பெண்களை உடைய கழட்ட சொல்லி உடையற்ற உடலோடு ஆவண காணொலி எடுத்திருக்காரு அந்த காணொலியை அவர் என்ன பண்ணார் அதெல்லாம் அதெல்லாம் யாருக்கு அனுப்பினார் அதை பற்றி தாங்களே வரலையே எப்படி எந்த துணிவில் அவர் செஞ்சாரு ஒரு பொலிட்டிக்கல் ஒரு அதிகார பின்புலம் இல்லாம ஒருத்தன் செஞ்சிட முடியும்னு நீங்க நம்பினீங்கன்னா இதை பேசி பயன் இல்லை